கர்த்தர் தான் எனக்கு எல்லாமுமானவர். ஆமென். எத்தனை பேர் சொல்ல போறீங்க, நான் இயேசு அப்பாவை முன்னாடி நிறுத்திட்டேன்? ஆமென். இயேசப்பாவை முன்னாடி நீங்க நிறுத்துகிற போது தடைகளை உடைத்தெறிகிற தேவன் நீங்க போகிற பாதையை செவ்வையாக்குவார், கோணலானவைகளை சமமாக்குவார், கரடு முரடானவைகளை எல்லாத்தையும் கர்த்தர் மாற்றுவார். நீ கவலையே படாதீங்க. ஆனால் ஒன்னே ஒன்று செய்யணும், முழு மனதோடு கர்த்தரிடத்திலே திரும்ப வேண்டும். இனிமே இந்த பூமியில உயிரோடு இருக்கிற நாள் வரையிலும் கர்த்தரை மாத்திரம்தான் நம்புவேன். எத்தனை பேர் சொல்ல போறீங்க? ஏசப்பாவை மட்டும்தானே நம்ப போறீங்க? ஏசப்பாவை மட்டும்தானே விசுவாசிக்க போறீங்க? அவருக்கு எது கொடுத்தாலும் எனக்கு போதும்னு சொல்லி அவர் மேல நம்பிக்கை கொண்டு தானே இனிமே வாழ போறீங்க. கர்த்தரை நம்புகிற ஜனம் பாக்கியம் உள்ளது என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப நீங்க பாக்கியவான்கள் தானே? பாக்கியவான்களாய் இருக்கிற உங்களை பிசாசானவன் தோற்கடிக்கவே முடியாது. உங்களை சுற்றிலும் உங்களையும் உங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் வேலி அடைத்திருக்கிறார். அதனாலதான் இதுவரையிலும் எத்தனையோ தோல்விகள் வந்த